வந்தாச்சு செயற்கை ரத்தம். இனி எமர்ஜென்சி காலத்தில் ரத்தம் தேடி அலைய வேண்டாம். அசத்தும் ஜப்பான். ஜப்பானை சேர்ந்த ஆய்வாளர்கள் செயற்கை ரத்தத்தை உருவாக்கியுள்ளனர். இந்த ரத்தம் உண்மையான ரத்தத்தை போலவே ஆக்சிஜனை எடுத்து செல்லக்கூடியது. காலாவதியான ரத்தத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஹீமோகுளோபின், அதாவது சிகப்பு இரத்த அணுக்களில் உள்ள புரதத்தின் மூலமாக இந்த செயற்கை ரத்தம் செய்யப்படுகின்றது. இந்த செயற்கை ரத்தம் சிறிய குமிழ்களாக அடைக்கப்பட்டு பாதுகாப்பாகவும் எளிதாகவும் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக எமர்ஜென்சி காலங்களில் சரியான இரத்த வகையை அடையாளம் காண்பதே கடினமான வேலை. ஓ பாசிட்டிவ் போன்ற ரத்தம் எளிதாக கிடைக்கும். ஆனால் சில குறிப்பிட்ட வகை ரத்தம் அரிய வகையாகவே இருக்கும். அவை அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. மருத்துவ அவசர காலகட்டங்களில் குறிப்பிட்ட இரத்த வகையை தேடி அலைவோம். ஆனால் செயற்கை இரத்தத்தில் அந்த சிக்கல் இல்லை. இந்த செயற்கை இரத்தம் எல்லா வகை இரத்தத்திற்கும் ஏற்றதாக இருக்கும். இதனால் அவசர காலங்களில் இரத்தத்தை தேடி இனி அலைய தேவையில்லை.